வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீன உற்பத்தியில் அரசாங்கம் விசேட கவனம். சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் லிட்ரோ நிறுவனம் அறிவிப்பு. பரவி வரும் புதிய virus, சீனா வெளியிட்ட புதிய அறிவிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். நாட்டில் சீனி உற்பத்தியினை அதிகரிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெல்வத்தை மற்றும் செவனகல சீனி தொழிற்சாலைகளுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த தொழிற்சாலைகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த தொழிற்சாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் சீனியை முறையாக விநியோகிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். லிட்ரோ சமையல் எரிவாயு விலையின் திருத்தம் மேற்கொள்ளாதிருக்க அந்த நிறுவனம் தீர்மானித்துள்ளது. உலக சந்தையில் எரிவாயு விலை அதிகரித்த போதிலும் உள்நாட்டு எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் எரிவாயு விலைகளை அதிகரித்திருக்க தீர்மானித்துள்ளதாக litro gas நிறுவனம் அறிவித்துள்ளது. சிறந்த பங்கு முகாமைத்துவம் மற்றும் செயற்பாட்டு முகாமைத்துவத்தினால் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்க முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை மூவாயிரத்து அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவிற்கு, ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவிற்கும், இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவிற்கும் தற்போதைய விலைக்கே விற்பனை செய்யப்படும்.
நாடாளுமன்ற பதவிகளுக்கு வெளியிலிருந்து உயர் அதிகாரிகளை நியமிக்க பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு நாடாளுமன்ற ஊழியர்களிடமிருந்து கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாக நாடாளுமன்ற தகவல் தெரிவிக்கின்றன. பொதுவாக தற்பொழுது பணிபுரியும் அதிகாரிகளின் பதவி உயர்வு முறைக்கேற்ப அதிகாரிகளுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இவ்வாறு வெளியிலிருந்து ஆட்களை பணிக்கு அமர்த்துவதால் நீண்ட காலமாக சேவை புரியும் அதிகாரிகளுக்கு பாரிய அநீதி இழைக்கப்படுவதாக நாடாளுமன்றத்தில் அநேகமானோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாடாளுமன்றத்தின் அரசு நிர்வாக சேவையின் உயர் பதவிகளுக்கு இவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் நாடாளுமன்ற உயர் அதிகாரிகளின் கலந்துரையாடலில் இவ்விடயம் தொடர்பில் விரிவாக பேசப்பட்டது. பொருளாதார பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான விடுமுறை கொடுப்பனவை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கு ஊழியர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு எழுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கொடுப்பனவு பல ஆண்டுகளாக ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண சபையின் பி எஸ் டி ஜி நிதி உதவி திட்டத்தின் பச்சிலப்பள்ளி பிரதேச சபையின் பொது விளையாட்டு மைதானம் நவீனமயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பச்சிலப்பள்ளி பிரதேச பொது விளையாட்டு மைதானத்தில் பச்சிலப்பள்ளி பிரதேச செயலாளர், பிரதேச சபை செயலாளர், கிராம அலுவலர், மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர், மாவட்ட உதைப்பந்தாட்டு பயிற்றுவிப்பாளர் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது குறித்த விளையாட்டு மைதானத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். கிளிநொச்சி கோணாவில் நேற்று காணாமல் போயிருந்த கோணாவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய தங்கவேல் சசிகுமார் என்பவரது சடலம் இன்றைய தினம் மீனவர்களால் மீட்கப்பட்டுள்ளது. இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உண்மையான விடயங்கள் தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்திற்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாகவும் சிட்டி வன்பொருள் வர்த்தக நிறுவனத்தின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இச்சம்பவம் குறித்து யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்று முன்தினம் இரவு சுண்ணக்கல் ஏற்றி வந்த கனரக வாகனம் ஒன்றை மறைத்து அந்த வாகனத்தை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த நிறுவனம் உரிமையாளர் இவ்வாறு ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலைக்கு இங்கே இருந்து சல்லி என்று சொல்லப்படுகின்ற சுண்ணாம்பு கற்களை ஏற்றி கொண்டு செல்லும் பொழுது இடையில் வழிமறித்து தனது காரை நடுரோட்டில் நிப்பாட்டி இடையில் வழிமறித்து விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமாக இருந்ததுன்னு எனது சாரதியார் சொன்னார். அப்படி சட்டவிரோதமாக வழிமறித்து பிழையான தகவல்களை சமூக வலைத்தளங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இதனால் எனது தகப்பனார் காலத்திலிருந்து நாங்கள் செய்து வந்த வியாபாரம், அறுபத்தைந்து வருடங்களாக செய்து வந்த வியாபாரத்தின் நன்மதிப்புக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதை நான் தெளிவுபடுத்துவதற்காக தான் இங்கு வந்திருக்கிறேன். அப்போ இவர்கள் வந்து சுண்ணக்கல், அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த சுண்ணக்கல்லை அகன்ற பின் தான் தோட்டங்களை செய்ய முடியும். அப்படி இருக்க இவர் வந்து எனது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு நாங்கள் வந்து அனுமதிகள் அற்று இதை கொண்டு போவதாகவும் எனது வாகனத்தின் சாரதியை அச்சுறுத்தும் வகையில் நீங்கள் பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீர்கள் சமூக வலைத்தளங்களில் வந்திருந்த போட்டோக்களில் சாரதியின் கதவு பக்கம் அவர் மக்காட்டில் ஏறி இருக்கிறார். ஏறி கையால் அவர் சாரதியை வெ வெரட்டி இருக்கிறார். அவருடைய சாரதியின் லொரியுடைய சட்டவிரோதமான முறையில் இந்த லொரியின் திறப்பையும் பறித்திருக்கிறார். அதன் பின் தான் நான் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு தெரியப்படுத்தி போலீஸை அங்கே அனுப்பியிருந்தேன். போலீசாரும் அது சம்பந்தமாக இருந்த சாரதியிடம் இருந்த ஆவணங்களை அவரிடம் காட்டி இது கொண்டு செல்ல முடியும் முடியும் என்றெல்லாம் கதைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தா விளங்கும் சமூக வலைத்தளங்களிலே அதுகளும் வந்திருக்கிறது. என்றாலும் இவர் ஒரே இவருக்கு அதை பற்றி விளங்கலை, அனுபவம் இல்லை. அது சட்டம் என்ன சொல்லுது, அதை அதை என்ன பற்றி சொல்லுது என்றதை பற்றி விளங்காமல் இல்லை இல்லை இதுக்கு ரூட் பர்மிட் எடுக்கணும் என்று சொல்லி வாகனத்தை நீதிமன்றத்தினூடாக விடுதலை செய்வதற்கு ஒழுங்குபடுத்தினார். நானும் அதற்கு நன்றி சொன்னேன். அது மிகவும் நல்லது எனக்கு. இப்பொழுது பார்க்க போனீங்கன்னு சொன்னால் முதலாவதாக நாங்கள் அந்த இதை பார்க்கணும். நாங்கள் வந்து எங்களுடைய லொரி வந்து வாணி கல்லுடைக்கும் தொழிற்சாலையில் ஆறரை கியூப் சல்லி ஏற்றி கொண்டு போயிருக்கு. இது என்னுடைய காசு கொடுத்த பில். அடுத்ததாக வாணி கல்லுடைக்கும் உரிமையாளர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வியாபார பதிவு சான்றிதழ் வைத்திருக்கிறார். தன்னுடைய கல்லுடைக்கும் ஆலையை பதிவு செய்திருக்கிறார் அரசாங்கத்தில். மூன்றாவது மத்திய சுற்றாடல் அதிகார சபை அனுமதி வைத்திருக்கிறார். அதாவது மற்ற ஆட்களுக்கு தூசுகள் அதுகள் ஒன்று போகாம இதை இயங்கலாம் என்று மத்திய சுற்றாடல் அதிகார சபை இவருக்கு அனுமதி வழங்கியிருக்கு. கனிய வள நிறுவனம், கனிய வள நிறுவனம் இந்த பாருங்க மெஷினரி, அதாவது இயந்திரங்கள் மூலம் அகழ்தல் உத்தரவு லைசன்ஸ் வச்சிருக்கார். இயந்திரங்கள் மூலம் ஒரு காணியில இரண்டு அடிக்கு மேலாக கிளறாம ஆழமாக்காம சுண்ணக்கல்லை அகழ்வதற்குரிய பெர்மிட் இதில் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்ததாக அகலப்பட்ட இந்த பாரிய சுண்ணாம்பு கற்களை கொண்டு செல்வதற்கான வழி அனுமதி பத்திரம். அடுத்த சட்டத்துக்கு வருவோம். சட்டம் என்ன சொல்லுது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் இருபத்தெட்டாவது பிரிவில் இருபத்தெட்டாவதில் முதலாவது பிரிவு வந்து என்ன சொல்லுது என்று சொன்னால், அதன்படி ஒன்று தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வவுனியா போலீசாரானா போலீசாரால் எனது வாகனம் பிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது. அதிலே கூட நான் இருபத்தெட்டு ரெண்டினூடாக இதை கொண்டு செல்லலாம் என்பதை உறுதிப்படுத்தி என்னுடைய வாகனத்தையும் என்னுடைய பொருளையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். நான் இப்போ இணைய இதுக்கு போய் இவர் இவருக்கு எதிராக மற்றது இந்த சமூக ஊடகங்கள் சிலது கணப்பேருங்க என்னை பற்றி கணக்கை போட்டிருக்கிறேன் சமூக ஊடகங்கள், அதுகளையும் நான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த அதுகளையும் கொண்டு போய் காட்டி உடனடியாக இதை இந்த பதிவிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று கூற இருக்கிறேன்.
அடுத்து வருவது உலக செய்தி. சீனாவில் தற்பொழுது பரவி வரும் virus தொற்று தொடர்பில் தேவையற்ற அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என அந்நாட்டு சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தற்பொழுது அங்கு நிலவும் குளிர்கால நிலையுடன் அவ்வாறான virus தொற்று பரவுவது இயல்பானது எனவும் அவர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பல நாடுகள் சீனாவிற்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தங்கள் பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளன. சீன குடிமக்கள் மற்றும் சீனாவிற்கு வரும் வெளிநாட்டவர்களின் ஆரோக்கியத்தில் சீன அரசாங்கம் அக்கறை கொண்டுள்ளது என சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சீனாவிற்கு பயணம் செய்வது பாதுகாப்பானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட test தொடரில் விளையாடி வருகின்றது. இந்த தொடரில் நான்கு test போட்டிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இரண்டிற்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி முன்னிலை வகிக்கின்றது. இந்த தொடர் பும்ரா தலைமையில் முதல் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. அடுத்த மூன்று போட்டிகளில் இரண்டு தோல்விகளை சந்தித்த இந்திய அணி கிண்ணத்தை வெல்லும் வாய்ப்பை தவறவிட்டது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக test championship கிண்ண இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பையும் இந்திய அணி கிட்டத்தட்ட இழந்துள்ளது எனலாம். இதனால் கடும் விமர்சனங்களை சந்தித்த ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஐந்தாவது test போட்டியில் இருந்து விலகினார். இதனால் இந்திய test கிரிக்கெட்டின் வரலாற்றில் ஒரு தொடரில் பாதியிலேயே விலகிய அணி தலைவராக ரோஹித் சர்மா இடம்பெற்றுள்ளார். இதையடுத்து ஆஸ்திரேலிய தொடருடன் ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஓய்வு பெற உள்ளதாக வெளியான செய்திகளுக்கு ரோஹித் சர்மா மறுப்பு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான test போட்டியில் மதிய உணவு இடைவெளியின் போது கருத்து தெரிவித்துள்ள ரோஹித் சர்மா, தற்பொழுது நடைபெறும் ஒரு போட்டியிலிருந்து மட்டுமே விலகியுள்ளேன். எப்போது ஓய்வு பெற வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் எங்கும் செல்லவில்லை, இங்குதான் இருக்கின்றேன். பும்ராவின் தலைமை பாராட்டத்தக்கதாக சிறப்பாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.